வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ் செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை பல மண்டையோட்டு தொகுதிகள் மீட்பு. நாட்டிலுள்ள பல லட்சம் குடும்பங்களுக்கு அரசாங்கம் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். யாழ் மாவட்டத்தில் பத்து சபைகளை கைப்பற்றுவோம், கஜேந்திரகுமார் நம்பிக்கை. காசாவில் ஒரு கிலோ சீனி பதினேழாயிரம் ரூபா, தொடரும் அவல நிலை. அதிகாரத்தை கைப்பற்ற சகல சபைகளிலும் தமிழரசு கட்சி போட்டியிடும் அரசியல் குழு தீர்மானம். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. இந்தியா பாக் போரை நிறுத்திய ட்ரம்ப், புடின் தரப்பு வெளியிட்ட ரகசியம். சிறைவாசத்திற்கு தயாராகும் மஹிந்தவின் சகோதரர், கசிந்தது அரச தரப்பு தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ் செம்மணி மனித புதைகுழி ஆரம்பகட்ட ஆய்வானது இன்றைய தினத்துடன் நிறைவடையவுள்ளது. இதுவரை பதினேழு தொடக்கம் பதினெட்டு மண்டையோட்டு தொகுதிகள் முழுமையாகவும் பகுதியளவும் அடையாளம் காணப்பட்ட நிலையில் ஐந்து முழுமையாக மீட்கப்பட்டுள்ளன. இதேவேளை தொல்பொருள் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த அபிப்பிராய அறிக்கையில் குறித்த பிரதேசத்தை தாண்டியும் குற்றப்பிரதேசம் என்று சந்தேகிக்கப்படும் பிரதேசம் இருக்கலாம் என்ற அடிப்படையில் சட்ட வைத்திய அதிகாரியின் கோரிக்கையின் அடிப்படையில் மேலும் நாற்பத்தி ஐந்து நாட்கள் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை சட்ட வைத்திய அதிகாரி மன்றில் முன்வைத்தார். இதனை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் நாற்பத்தைந்து நாட்களுக்கு மேலதிக ஆய்வை மேற்கொள்வதற்கான நிதி பாதீட்டினை உடனடியாக மன்றில் சமர்ப்பிக்குமாறு கட்டளை ஒன்றினை பிறப்பித்துள்ளமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அஸ்வெசும கொடுப்பனவை மேலும் நான்கு லட்சம் குடும்பங்களுக்கு வழங்கவுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த அஸ்வெசும கொடுப்பனவு அடுத்த மாதம் வழங்கப்படவுள்ளதாக கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கான தகுதியான நபர்களை தேர்ந்தெடுக்கும் நடவடிக்கை தற்போது இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக அமைச்சர் உபாலி பன்னிலகே குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் முதல் இடைநிலை பிரிவைச் சேர்ந்த நான்கு லட்சத்து இருபதாயிரம் குடும்பங்களின் அஸ்வெசும கொடுப்பனவு நிறுத்தப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். அதன்படி தற்போது நாடளாவிய ரீதியில் ஒரு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரம் குடும்பங்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படுகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. வடக்கில் கூட்டணியாக யாழ்ப்பாணத்தில் பத்து சபைகளிலும் வன்னியில் நான்கு சபைகளிலும் ஆட்சி அமைக்க முடியும் என எதிர்பார்ப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் தமிழ் தேசிய பேரவையின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய பேரவையுடனான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்ட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தர்மலிங்கம் சித்தார்த்தன் மற்றும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோர் உள்ளூராட்சி மன்றங்களில் கூட்டிணைந்து ஆட்சி அமைப்பது குறித்து ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் Douglas தேவானந்தாவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவிருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருந்த நிலையில் அவர்கள் இதனை மறுத்திருந்தனர். இதன்போது கூட்டணியாக இணைந்து வடக்கு கிழக்கு மாகாணங்களில் எத்தனை உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சியமைக்க முடியும் என எதிர்பார்க்கின்றீர்கள் என வினவிய போதே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். அதன்படி யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்திலுள்ள பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களில் பத்து சபைகளில் தம்மால் ஆட்சியமைக்க முடியும் எனவும், வன்னி தேர்தல் மாவட்டத்தில் அநேகமாக நான்கு சபைகளில் ஆட்சியமைக்க முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று தமிழரசுக் கட்சி முன்னிலை வகிக்கும் சபைகளில் அவர்கள் ஆட்சியமைப்பதற்கான ஒத்துழைப்பை வழங்குவதற்கு தாம் தயாராக இருப்பதாகவும், ஆகவே இந்த விடயத்தில் தமிழரசுக் கட்சி சிந்தித்து செயற்பட வேண்டும் எனவும் கஜேந்திரகுமார் வலியுறுத்தியுள்ளார். காசாவிற்கு அனுப்பப்படும் நிவாரண உதவிகளை சிலர் அபகரித்து வருவதால் அங்கு விற்கப்படும் பொருட்கள் ஐநூறு மடங்கு அதிக விலையில் விற்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக காசாவில் ஒரு கிலோ சீனி இலங்கை மதிப்பில் பதினேழாயிரம் ரூபாவிற்கு விற்கப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. காசாவிற்கு அனுப்பப்படும் உணவு மற்றும் நிவாரணப் பொருட்களை தொடர்ந்தும் தடுத்து வைத்திருந்த இஸ்ரேல் உலக நாடுகளின் அழுத்தத்தை அடுத்து மார்ச் மாதம் முதல் மிகவும் சிறிய அளவிலான பொருட்களை உள்ளே அனுப்ப தொடங்கியிருந்தது. இவ்வாறு சொற்ப அளவில் அனுப்பப்படும் பொருட்களை சிலர் அபகரித்து அதனை அதிக விலைக்கு காசாவில் விற்பனை செய்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை ரூபாவின்படி காசாவில் ஒரு லிட்டர் சமையல் எண்ணெய் பதினையாயிரம் ரூபாய்க்கும், ஒரு கிலோ உருளைக்கிழங்கு ஏழாயிரம் ரூபாய்க்கும், ஒரு கோப்பி ஆறாயிரம் ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது. இஸ்ரேலின் தாக்குதலினால் இவ்வாறான வணிக மாஃபியாக்களினாலும் காசாவில் அவல நிலை தொடர்கின்றது. நிர்வாகங்களை பகிர்ந்து கொள்வது சம்பந்தமாக சில கட்சிகளோடு ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டுள்ள உள்ளூராட்சி சபைகள் தவிர்ந்த மற்ற சபைகள் அனைத்திலும் இலங்கை தமிழரசு கட்சி மேஜர் தவிசாளர் பதவிகளுக்கு வேட்பாளர்களை முன்மொழியும் என தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டம் நேற்றிரவு ஏழு முப்பது மணியிலிருந்து ஒன்பது முப்பது மணி வரை இணைய வழியில் நடைபெற்றது. இதன்போது உள்ளூராட்சி சபைகளில் நிர்வாகங்களை அமைப்பது சம்பந்தமாக ஆராயப்பட்டு மேற்படி தீர்மானம் எடுக்கப்பட்டது என்று தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜூன் பத்தாம் திகதி முதல் நாட்டின் தென்மேற்கு பகுதியில் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அத்தோடு வடக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையிலான போர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் பேச்சுவார்த்தையினால் நிறுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த இந்த விடயத்தை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் உதவியாளர் ஜுரி உஷாகோவ் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யா உக்ரைன் மோதல் குறித்து புடின் மற்றும் ட்ரம்ப் கடந்த ஜூன் நான்காம் திகதி பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த நிலையில் இரு நாட்டு தலைவர்களும் பேசிய விவகாரங்கள் குறித்து புடின் உதவியாளர் யுரி உஷாகோவ் விளக்கம் அளித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் மோதலில் தொடங்கியது இந்த உரையாடல். பேச்சுவார்த்தையை முறியடிக்க உக்ரைன் முயற்சித்து வருகின்றது. அப்போது மத்திய கிழக்கு நாடுகள் குறித்தும் இரு நாட்டு தலைவர்களும் பேசினர். அடுத்து இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போர் குறித்தும் பேசப்பட்டதுடன் ட்ரம்பின் தனிப்பட்ட தலையீட்டால் இந்த போர் நிறுத்தப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ச மற்றும் கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கங்களின் போது முன்னாள் சபாநாயகராகவும் முன்னாள் சக்தி வாய்ந்த அமைச்சராகவும் இருந்த சமல் ராஜபக்ச அடுத்த சில நாட்களில் கைது செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மே ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அன்று நடந்த போராட்டத்தின் போது திஸ்ஸ மகாராமவின் உள்ள தனது வீடு மற்றும் சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டு அழிக்கப்பட்டதாக போலியான தகவலை அளித்து அரசாங்கத்திடமிருந்து மோசடியாக பணம் பெற்ற குற்றச்சாட்டில் இந்த கைது மேற்கொள்ளப்படவுள்ளது. அதன்போது சமல் ராஜபக்ச சுமார் ஒரு கோடியே ஐம்பது லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து அறுநூறு ரூபாய் மோசடி செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதன்படி இது தொடர்பான விசாரணையை லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு நடத்தவுள்ளதாக கூறப்படுகின்றது. சமல் ராஜபக்ச சம்பந்தப்பட்ட சொத்தை தனது வசம் வைத்திருப்பதாக கூறி ஒரு பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்துள்ளார். அதைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் அங்கொரு நெல் கிடங்கு மட்டுமே இருந்தது என்பது கண்டறியப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட சொத்து சமல் ராஜபக்சவுக்கு சொந்தமானது அல்ல என்பது தெரிய வந்ததை அடுத்து இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று பொது நிர்வாகம், உள்துறை, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் மேலதிக செயலாளர் மேற்படி அமைச்சின் கையொப்பத்தின் கீழ் இழப்பீட்டு அலுவலகத்தின் பணிப்பாளர் நாயகத்திற்கு அவரது மேற்பார்வையின் கீழ் தொடர்புடைய இழப்பீட்டை வழங்க முடியாது என்று அறிவித்துள்ளார். மேலும் இந்த பணத்தை செலுத்துவதற்கு சட்டம் மற்றும் சுற்றறிக்கைகளுக்கு மாறாக செயல்பட்ட அரசு அதிகாரிகள் மீது வரும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.